ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்மளுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஃபோர் கேல வீடியோஸை எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா தவறான முறையில் நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்லோட் பண்ணிட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், என்னுடைய ரெண்டு மொபைலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே சேம் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அதிகமாக இருக்கும், ரெண்டாவது மொபைலில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக நீங்கள் வைக்கிற ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மியாக தான் காட்டும். அதே நம்ம சொல்ல ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணின போது இந்த மாதிரி உங்களோட ஸ்டேட்டஸும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் கேல பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஃபோட்டோஸும் சரி வீடியோஸும் இருந்தாலும் சரி நீங்கள் ஸ்டேட்டஸாக நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். இது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணாக்கா இப்போவே நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. ஆல்னு கொடுத்ததுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு பிடிக்கல ஏதோ ஒரு கமெண்ட்டில் வேறு வீடியோ ஏதோ வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, my status ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அங்கே இருக்க போயிட்டு நம்ம என்ன பண்ண போனோம், கேலரி கிளிக் பண்ணி அங்கே இருக்கிற ஃபோட்டோஸோ இல்லை வீடியோஸோ நம்ம செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ ஸ்டேட்டஸாக நம்ம வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அதை நான் சொல்கிற ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக ஃபோர் கே நீங்கள் அப்லோட் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் ஆப்ஷன் இருக்கும், அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இப்போ உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அந்த இடத்துல போய்ட்டு உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி ஓகே பண்ணிட்டு கீழே போய்ட்டு நீங்கள் அட்டாச்மெண்ட்டில் போய்ட்டு கேலரி செலக்ட் பண்ணிக்கோங்க. கேலரி கிளிக் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற ஃபோட்டோஸ் இருந்தால் வீடியோ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபோட்டோஸு ஃபோர் கேல எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்க ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி டிக் மார்க் கொடுத்து ஓகே பண்ணிக்கிறேன். ஓகே பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு புதுசு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஹெச்டி ஒரு புதுசாக காட்டும் உங்களுக்கு. அதில் பார்த்து ஹெச்டி சிம்பிள் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டு இப்போ நீங்கள் ஓகே பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி high குவாலிட்டி இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, high குவாலிட்டி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க போதும் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ஃபோட்டோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஹை குவாலிட்டி வீடியோவில் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து ஹை குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே சென்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி இப்போ வந்து உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தா வீடியோஸ் எப்படி நம்ம ஃபோர் கேல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண உங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் இருந்துட்டு கேலரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு உங்களோட வாட்ஸ்அப் கேலரியில் போயிட்டு வீடியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய எந்த வீடியோஸ் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பார்த்து ஒரு நாலஞ்சு வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், கீழே ஒரு டிக் ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே போயிட்டு நான் என்ன பண்ணேன் டிக் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் காட்டுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டில் இருக்க பார்த்து ஹெச்டி குவாலிட்டி அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹெச்டி குவாலிட்டி வந்து டிக் பண்ணிக்கோங்க. இந்த ஹெச்டி குவாலிட்டி டிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் வரும், standard quality high quality. H D இது செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் கேல பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிருக்கும். இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே பார்த்தா ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இப்போ நீ என்ன பண்ண போகிறீங்க, மை ஸ்டேட்டஸ்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சென்ட் ஆப்ஷன் இருக்கும், அங்கே போய்ட்டு இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. இப்போ சென்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் கேல அப்லோட் ஆகிட்டு இருக்கும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களோட ஃபோட்டோஸாக இருந்தாலும் சரி இல்லை வீடியோஸாக இருந்தாலும் சரி ஹை குவாலிட்டியில் அதுவும் ஃபோர் கேல பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோஸ் வந்து ஸ்டேட்டஸில் அப்லோட் ஆகிட்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருங்க நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் இப்போவே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணியிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சூப்பர் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.